ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், UNEXPECTED SURPRISE வந்து ஒரு நியூ ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஜீ தமிழ். அதுவுமே மோஸ்ட்லி ப்ரொமோஸ்னாலே வந்து ஈவினிங் டைமில் இல்லை நைட் டைமில் தான் வந்து ரிலீஸ் ஆகும். இன்றைக்கி கொஞ்சம் இயர்லி மார்னிங்காக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. And eleven O clock launch ஆனாலும் சாட்டர்டே அப்படின்றதுனால லெவன் ஓ கிளாக்கே இயர்லி மார்னிங் மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் ப்ரொமோடைய டைட்டில் நேம் பார்த்துருப்பீங்க, நியூ சீரியல் சின்னஞ்சிறு கிளியே அப்படின்னு சொல்லி. மேக்ஸிமம் அதில் இருக்க எல்லாருமே வந்து நியூ ஃபேஸஸ் மாதிரி தான் இருக்காங்க. அதுலேயுமே பர்டிகுலராக ஹீரோ, ஹீரோயின், அந்த வில்லன் கேரக்டர் எல்லாமே நியூ ஃபேஸஸாக இருந்தாலுமே அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்ததும் சார் நியூ ஃபேஸஸாக இருக்காங்க, ஒட்டவே இல்லை கொஞ்சம் கூட அப்படின்ற ஃபீல் வரவே இல்லை. எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோ பார்த்ததுமே ஒரு நல்ல ஃபீல் வந்துச்சு, ஃபீல் குட் ப்ரோமோ அந்த மாதிரி. அதே மாதிரி காஸ்டிங் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எனக்கு ஜீ தமிழில் ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த ப்ரோமோஸ், அந்த லான்ச் ப்ரோமோஸ்லாம் அவ்வளோ க்ரியேட்டிவாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் அபிதா மேம் வந்து ஸ்க்ரீனில் பார்க்க முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு அவங்க மாரி சீரியல் பண்ணாங்க. ஸ்டார்டிங் மாரி சீரியல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். நானுமே ரெகுலராக பார்த்த ஒரு சீரியல். அதுக்கப்புறம் இப்பயுமே மாறி போயிட்டு இருக்கு இல்லையா, பட் வேற வேற ஒரு லீட்ஸோட போயிட்டு இருக்கு. இப்போ அபிதா மேம்லாம் காட்டுறது கிடையாது. இப்போ இந்த சீரியலில் ஒரு ஆணாதிக்க ஃபேமிலியில் இருக்க மாதிரி அந்த ஒரு ஒரு உமனாக அவங்க இருக்காங்க. கூட நம்ம ஜாங்கிரி மதுமிதா இருக்காங்க இல்லையா, இப்போ கரண்ட்டாக குக் வித் கோமாளிலுமே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்களுமே வந்து நமக்கு தெரிஞ்ச ஃபேஸாக இருக்காங்க. மேக்ஸிமம் மற்ற எல்லாமே வந்து நியூ ஃபேஸஸ். அப்புறம் ஆக்ட்ரஸ் புனிதா, இவங்க வந்துட்டு ஆல்ரெடி என்றென்றும் புன்னகை சீல பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கலர்ஸ் தமிழ்லையுமே ஒரு சீரியல் பண்ணாங்க, மந்திர புன்னகை அப்படின்னு ஒரு சீரியல். அவங்களுமே வந்து இப்போ சீல கம்பேக் கொடுக்குறாங்க. ஈவன் மிஸ்டர் மனைவி கூட ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ மெயின் லீட்ஸ்க்கு வரலாம். மெயின் லீட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆக்டர் தேவரா நரேஷ் அப்படின்றவங்க மெயின் லீடாக இருக்காங்க. ஈவன் இப்போ தான் அவரோட ப்ரொஃபைல் போயிட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நானுமே அவங்க கிட்ட பேசியிருக்கேன். அவங்க வந்து நினைத்தாலே இனிக்கும் சீரியல் சீல் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ரேஷ்மா கூட நிறைய ஃபோட்டோஷூட் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆகி நிறைய வைரல் ஆச்சுன்னு தான் சொல்லணும் அந்த ஃபோட்டோஷூட்லாம். அந்த ஒரு பர்சன் தான் இப்போ தமிழில் ஃபர்ஸ்ட் டைமாக மெயின் லீடாக வந்து சீரியலில் பண்ணுறாங்க. நிஜமாவே செம்மையாக இருந்துச்சு அவங்களுடைய ஆக்டிங்குமே அந்த ப்ரொமோவில் பார்க்கும்போது. அண்ட் ஹீரோயின் அப்படின்னு வரும்போது ஆக்ட்ரஸ் ஸ்வாதிகா, இவங்களுமே வந்து தமிழுக்கு ஃபர்ஸ்ட்டாக வந்து சீரியல் பண்ணுறாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி சீரியல் பண்ணாங்களானுமே தெரியல, பட் செம்மையாக இருக்குது. அவங்க ஆக்டிங்குமே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஈவன் அவங்க வந்து பாப்புலரான ஒரு டான்ஸர் போல் அவங்களுடைய ப்ரொஃபைல் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. அண்ட் அவங்க மலையாளி, தமிழ் ஃபேஸ் கிடையாது, மலையாளி. அப்புறம் ஒரு வில்லன் மாதிரி கேரக்டர்லாம் இருக்காங்க இல்லையா, ஆக்டர் ரௌதரம் சையத் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக அவர் வந்து ஏதோ நிறைய மூவிஸ்லாம் பார்த்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. பட் எந்த மூவின்னு தெரியல. அவருடைய ப்ரொஃபைல் நேம்லேயே ரௌதரம் இருக்கிறதுனால மேபி ரௌதரம் மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க போல. ரொம்பவே போல்டான ஒரு ஹீரோயின் கேரக்டரைசேஷன் இருக்குது. அவங்க அண்ணனுங்க சொன்னால் என்ன வேணாலும் கேட்குற மாதிரி ஒரு பிரதர், அவர் தான் வந்து ஹீரோவாக இருக்காங்க. ஸோ அந்த ஒரு குடும்பத்தில் இப்படி ஒரு கேர்ள் வந்து என்ட்ரி ஆகுறாங்க. பட் எப்படி கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் போயிட்டு அவங்க என்னெல்லாம் மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் போல். சில சீரியல்ஸ் இதே மாதிரி கான்செப்டில் வந்தாலும் ப்ரொமோ வந்து ரொம்ப ஃபீல் குட் ப்ரொமோவாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ பார்ப்போம் ஸ்டோரியும் ஸ்க்ரீன் ப்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு நிஜமாவே ப்ரொமோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து ப்ரைம் டைமில் போடுறதுக்கு ஒரு ஒர்த்தான சீரியல் மாதிரி தான் இருக்குது. பட் என்ன ஸ்லாட்டில் இருக்கும் கெஸ் பண்ணுங்கள். அப்டேட்ஸ் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். சீரியஸாக இப்படி ஒரு சீரியல் வரப்போகிற ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட லீக் பண்ணாமல் இந்த ப்ரோமோ வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் தான் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேதர் பண்ண போகிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.